ஜனநாயகத்தை பணநாயகமா மாத்திட்டான். எங்க அண்ணன் சொல்லியிருக்காருல, இந்த கூட்டணி சீட்டு எல்லாம் என்ன நோட்டுக்கு தான். எத்தனை சீட்டு அதுக்கு தக்கன நோட்டு, முடிஞ்சு போச்சு. நானே கூட இந்த தம்பிட்டு சொல்லிட்டு வந்தேன், சீமான் வந்து அங்க காசு வாங்கிட்டார், சீமான் வந்து இங்க காசு வாங்கிட்டார். தனிச்சு ஏன் நிக்காரு தெரியுமா? திமுகவை ஜெயிக்க வைக்கிறதுக்காக அதிமுக காசு வாங்கிட்டு தனியா நிக்காரு. அதிமுகவை ஜெயிக்க வைக்கிறதுக்காக திமுக காசு வாங்கிட்டு ஜெயிக்க நிக்காரு, தனியா நிக்காரு. இப்படி காவலங்கட்டு நிக்கிறதுக்கு நேரடியா கூட்டணி வச்சு காசு வாங்கிட்டு போயிருக்கலாமே. எங்க அண்ணன் எதுக்கு கூட்டணி வைக்க மாட்டேங்காரு? ஊருக்கே தெரியுமே கூட்டணி வச்சா சீட்டு நோட்டும்னு. ஊருக்கே தெரியுமே. 20 சீட்டு 25 சீட்டு வாங்கினா 1000 கோடியை கொடுத்துட போறா. 25 எம்எல்ஏ வெற்றி பெற செய்வதற்கு அந்த கூட்டணி கட்சியை செலவு செய்ய போகுது. ஏன் அண்ணன் சீமான் வாங்கிக்கல? ஏன் வாங்கிக்கல? சொன்ன சொல்லு. 2016 தேர்தலை சந்திக்கிற போது அண்ணன் சொன்ன வார்த்தை, ஒருபோதும் திராவிட கட்சி தேசிய கட்சியோடு நாம் தமிழர் கட்சி கூட்டு கிடையாது. 10 ஆண்டு கால தேர்தல் வரலாற்றுல சொன்ன வார்த்தையை காப்பாத்தின ஒரு அரசியல் தலைவனை காட்டுங்க பார்ப்போம், காட்டுங்க பார்ப்போம். கூட்டணியை மாற்றாத அரசியல் கட்சி காட்டுங்க பார்ப்போம். எங்க 2016 ஒரு கூட்டணி மக்கள் நல கூட்டணி வச்சாங்க. நாம் தமிழர் முதல் முதல்ல களம் இறங்குது. இந்த திமுக வேண்டாம், அதிமுக வேண்டாம். அதுல உள்ளவங்க பேசின பேச்செல்லாம் இப்ப சொன்னா உண்மை நல்லா இருக்காது. அதுல இன்னொருத்தர் இருக்காரு, ஒரு பெரியவர் ஐயா ராமதாஸ். இன்னைக்கு மகன் கூட சண்டை ஓட்டி எங்க விளாண்டு இருக்காரு. அவர் கூட்டணி பத்தி சொன்ன வார்த்தையெல்லாம் மேடையில் நான் சொல்ல முடியாது. கூட்டணி வச்சுக்கிட்டா அவ்வளவு கேவலமா ஒரு வார்த்தையை விட்டாரு. இன்னைக்கு கூட்டணிக்கு எங்க விளான்னு நோண்டிக்கிட்டு இருக்காரு. எது இந்த திமுக அதிமுக அவ்வளவு விஷ கட்சிகள் அப்படின்னு பேசுனாங்க அந்த மக்கள் நல கூட்டணி. கூட்டணி முடிஞ்சுங்க, தேர்தல் முடிஞ்சு, எந்த கட்சி எதிர்த்து பேசுனா அங்கே வரிசையா போய் படுத்துக்கிட்டாங்க. அடுத்த தேர்தல் இருந்து ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. கேட்டா நாங்க மாறாம இருக்கோம். இந்த அம்பி சொன்ன மாதிரி பிஜேபின்னு ஒரு பூதம், ஆகுன்னா பிஜேபி வந்துடும், பிஜேபி ஆமாங்க, 3 தேர்தலில் பிஜேபி தான் வந்துகிட்டு இருக்கு. இப்போ உங்க ஓட்டெல்லாம் எங்க போச்சு? நீங்க ஓட்டு போட்டு தான் பிஜேபி வந்திருக்கு. இப்ப அப்படித்தானே யோசிக்க வேண்டியிருக்கு. இவ்வளவு நாளா என்ன அர்த்தம்? 15 வருஷமா பிஜேபி ஜெயிச்சுக்கிட்டே இருக்கு. இவன் நாம் தமிழர் நிற்கும் போதெல்லாம் நாம் தமிழருக்கு போட்டுறாதீங்க, பிஜேபி வந்து நாம் தமிழருக்கு போட்டுறாங்க. நீங்க யாருக்கெல்லாம் இது வரைக்கும் போட்டீங்களோ பிஜேபி வந்துருச்சு. இந்த முறை அவங்களுக்கெல்லாம் போடாம நாம் தமிழருக்கு போட்டீங்கன்னா தான் பிஜேபி இந்த மண்ணில் வராது அப்படிங்கிறத நீங்க உறுதிப்படுத்தவே முடியும். ஏன்னா 15 வருஷம் சாட்சி அதுதான். மறுபடியும் மறுபடியும் ஒரு பூச்சாண்டி திருப்பி திருப்பி ஏன் ஒரு மாற்றம் இந்த மண்ணில் உருவாகிவிடக் கூடாது? எங்க இந்தியாவிலே அப்படி ஒரு அரசியலை யாரும் பேசல. ஒரு கல்வி நிலையம் எப்படி இருக்கணும், ஒரு மருத்துவமனை எப்படி இருக்கணும், ஒண்ணு இல்லைங்க, ஒரு வேளாண்மையை அரசு தொழிலா அறிவிக்கிற ஒரு கட்சி இருக்குன்னா அது இந்தியாவிலே நாம் தமிழர் கட்சி மட்டும்தாங்க. சாப்பிடுகிற உணவை அரசு தொழிலா மாற்றுவாங்கிறான். எந்த கட்சியா செய்ய முடியுமா? முடியுமா கேட்கறாங்க. இன்னுங்க எல்லாருக்கும் எப்படி வேலை கொடுப்பீங்க? படித்தவருக்கும் அரசு வேலை, படிக்காதவருக்கும் அரசு வேலை, அது எப்படி முடியும்? என்ன இவன் இருக்கவனுக்கு சம்பளம் கொடுக்க முடியலங்க.
இத்தனை பேருக்கே சம்பளம் கொடுக்க முடியல, நீங்க எல்லாருக்கும் எப்படி கொடுப்பீங்க அப்படின்னா எங்க அண்ணன் விளக்குறாரு ஒண்ணு ஒண்ணா. ஒரு நிலம் இருக்குதா, ஒரு 5000 ஏக்கர் இருக்கா, அங்க என்ன வளர்ச்சி இருக்குது, அங்க இந்த மண்ணில் என்ன விளையும், அந்த பொருளை எடுத்துட்டு போறோம். அதுக்குன்னு ஒரு ஃபேக்டரி தொழிற்சாலை உருவாக்குறோம். படிச்சவனுக்கு வேலை கொடுக்கலாம், படிக்காதவனுக்கு வேலை கொடுக்கலாம். அந்த பொருளை மதிப்பு கூட்டுறதுக்காக தொழிற்சாலை உருவாக்கலாம். அந்த மதிப்பு கூட்ட படிச்சு நல்லா படிச்சவன் வெளியே எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு, வெளியே அனுப்புறதுக்கு இங்க இருந்து வெளியே அனுப்புறோம். அவன் போய் சொல்லட்டும் தமிழ்நாட்டில் என்னென்ன பொருட்கள் கிடைக்கும். இப்ப சொல்ற திண்டுக்கல்லாம் பூட்டு திருநெல்வேலி அல்வா பேசுறோம்ல, உலகம் முழுக்க போய் பேசட்டும். இந்த மண்ணில் இது விளையும், அதுல இருந்து நாங்க என்னென்ன பொருளை தயாரிக்கிறோம் எடுத்துட்டு போட்டோம். மதிப்பு கூட்டு பொருட்களாக மாற்றக்கூடிய தொழிற்சாலை மட்டும் அவ்வளவு பண்ணலாங்க. எங்க பண்ணிருக்காங்க இது வரைக்கும்? ஏதாவது ஒரு இடத்துல சொல்லுங்க. ஏதாவது தேர்தல் அறிக்கையில் எழுதி எழுதி வைப்பாங்க, இது இப்படி பண்ணிடுறோம், இது அப்படி பண்றோம். நான் தேர்தலுக்கு தேர்தல் அறிக்கை கொடுக்கறதாங்க இந்த திராவிட கட்சி. தேர்தல் அறிக்கைன்னு ஒண்ணு இல்லாம ஆட்சி வரைவு திட்டம்னு ஒண்ணு கொடுத்த ஒரே கட்சி இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இவங்கிட்ட போய் கேளுங்களேன், சொல்லிடுவோம், நீங்க காப்பி அடிச்சிருவீங்க, நாங்க ஜெயிச்சு வந்து செய்யறோம். எது டேய், எங்க அண்ணன் 2016 நீ காப்பி கூட அடி, இல்ல டீ கூட அடி, என்னத்தையே அடிந்தான்னு கொடுத்துட்டாரு, செய்ய வேண்டியதானே? ஆட்சிக்கு வந்துட்டீங்களே, செய்ய வேண்டியதானே? இன்றைக்கு வரைக்கும் ஒரு அரசு பள்ளி தரம் உயர்த்த முடியலங்க. சுற்றுச்சுவர் இடிஞ்சு விழுந்த ஒரு மாணவன் செத்துட்டான். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி எங்க போனாரு? எங்க போனாரு? ஸ்ரீமதினு ஒரு பொண்ணு செத்து போச்சு, அப்படியே கண்ணீர் விடுறாரு, என் பிள்ளை மாதிரி அப்படின்னு தானே சொன்னாரு. ஸ்ரீமதிக்கு பின்பாக இன்னொரு ஸ்ரீமதி இருந்து விடக்கூடாதுன்னு அவர் முயற்சி எடுத்திருக்கணும்ல. ஏன் காஞ்சிபுரத்துல மேல இருந்து மேற்கூரை இடிஞ்சு விழுந்துருச்சே. இந்த அமைச்சர் எ.வ. வேலு கட்டுற கட்டுமானத்தை பார்க்க போய்கிட்டு இருக்காரு. எல்லாரும் நடந்து போய்கிட்டே இருக்காரு. திடீர்னு அவரை காணும். என்னன்னு பார்த்தா உள்ள போந்துட்டு போயிட்டாரு. நடந்தே போய்கிட்டு இருக்கும்போது அவர் மட்டும் பேந்து விழுந்துட்டாரு. அப்புறம் அக்காவை தூக்குங்கடா அப்படிங்கிற மாதிரி அவரை தூக்குறாங்க. கட்டுகிற கட்டுமானம். முதலமைச்சர் நாமக்கல்ல ஒரு பாலத்தை திறந்து வைக்காரு. திறந்து வச்சுட்டு போனதுக்கு அப்புறம் பாலம் ரெண்டா வெடிச்சிருச்சு. என்னங்க அது என்ன சாதாரண ரெண்டா வெடிக்கிறதுக்கு? அவ்வளவு பெரிய பாலம் எப்படி ரெண்டா வெடிக்கும்? சில மீட்டர் இடைவெளி எப்படி இவ்வளோ? அப்ப கட்டுமானம் எப்படி நடந்தது? எல்லா இடத்துலும் லஞ்சம். சாதாரண பிறப்பு சான்றிதழ் இருந்து இறப்பு சான்றிதழ் வரைக்கும் லஞ்சம் இல்லாம ஒரு காரியம் நடக்கல. நீங்க யோசித்து பாருங்க. நான் அந்த முதலே சொன்னேன், அதே லஞ்சத்தை நாம் தமிழர் மன்ற உறுப்பினரா பேரூராட்சி மன்ற உறுப்பினரா மாறின எங்க அக்கா ஆன்சி சோபாராணி வாங்கியிருந்தா அந்த பேரூராட்சியோட ஒன்னாவது வார்டு எப்படி இருந்திருக்கும்? இல்ல சொந்த காசை கிட்டத்தட்ட 30 லட்சத்தை அங்க செலவழிச்சதுனால இன்னைக்கு அந்த பேரூராட்சி எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. சுத்தி கேமரா, அந்த வார்டு முழுக்க சிசிடிவி கேமரா, அந்த வார்டுல இருக்கக்கூடிய சாதாரண இந்த அங்கன்வாடி பள்ளிக்கூடம் சொல்லுவோம்ல, அதை தரம் உயர்த்துறாங்க. பள்ளிக்கூடத்துல ரெண்டே குழந்தைகள், பள்ளிக்கூடத்தை மூடணும். இன்னைக்கு போன இந்த நிதியாண்டுன்னு நினைக்கிறேன் 207 பள்ளிக்கூடங்களை மூடி இருக்காங்க. யாரு? இந்த தமிழ்நாடு அரசாங்கம் 207 பள்ளிக்கூடங்களை மூடி இருக்குது. அதுல சிவகங்கை மாவட்டத்தில் 17 பள்ளிக்கூடம் அதிகபட்சமா. ஏன் மாணவர் சேர்க்கை இல்ல? உண்மையிலேயே எங்க அக்கா மட்டும் அங்க இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பள்ளிக்கூடத்தையும் மூடி இருப்பாங்க. இன்னைக்கு அந்த பள்ளிக்கூடத்துக்கு எல்லா தேவைகளையும் செய்து தரம் உயர்த்தி அது மிகப்பெரிய அளவுக்கு கொண்டு போனதுனால அந்த பள்ளிக்கூடம் இன்னைக்கு உயிரோடு இருக்குது.
உண்மை என்ன தெரியுமா? ஒரு பள்ளிக்கூடத்துல சேர்க்கை குறைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஏன் சேர்க்கை குறைஞ்சிச்சு அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி அதுக்கான தேவைகள் என்ன, அதுக்கான நோக்கங்கள் என்னன்னு பார்த்து பிள்ளைகள் சேர்ப்புக்கு என்ன வழி செய்யறதா ஒரு அரசாங்கமா? பிள்ளைங்க சேர்க்கலையா அதை மூடிடுங்க, அப்ப அந்த பிள்ளை எங்க போய் படிக்கும், அது பக்கத்துல எங்கேயாவது போய் படிக்க மூடிட்டு போங்க அப்படின்னு சொல்லுது அரசாங்கமா? ஏன் இதே வேலை சாராய கடையில் பண்ண வேண்டியதானே? இந்த கடையில் ரொம்ப கம்மியாக விற்கிறேன் சாராயம், இந்த கடையை இழுத்து மூடு, அங்கே நல்லா கடை விற்கிற கடையில் குடிச்சிட்டு போட்டோம் அப்படின்னு மூட வேண்டியதானே? விளம்பரம் பச்சையா தெரியட்டும், பச்சை லைட்டா எரியட்டும். ஏன் 10 கிலோமீட்டருக்கு முன்னாடி வந்து பச்சை லைட்டை கண்டுபிடிக்கணும், அதுக்கு மட்டும் விளக்கமா படம் போட தெரியுது. அதுல வேற அவார்டு. இப்ப பாருங்களேன், எங்க அக்காவுக்கு அன்பில் மகேஷ் அவார்டு, அங்கிட்டு 10 ரூபா பாலாஜி ஒரு அவார்டு கொடுக்காரு. எதுக்கு? நீங்க நல்லா சாராயம் வித்திருக்கீங்க, இந்த மாவட்டத்திலே அதிகமாக வித்து நிறைய குடியார உண்டு பண்ணி அவார்டு. இந்த எந்த அவார்டை மதிக்கிறது? எந்த விருதை நான் ஏற்றுக்கொள்வது? இதுவும் அரசாங்க விருது, அதுவும் அரசாங்க விருது. நினைச்சு பாருங்க, ரெண்டையும் ஒரே அரசு செய்ய முடியுமா? ரெண்டையும் செஞ்சா அது மக்களுக்கான அரசா? கல்விக்கான விருது கொடுத்தால் அது மக்களுக்கான அரசா இருக்கலாம். சாராய குடிப்புக்கான விருது கொடுத்தா இன்னும் இப்போ அது ஒண்ணுதான் பாக்கி இருக்கு. இப்ப குடியை வித்தவனுக்கு அவார்டு கொடுத்தாச்சு, இன்னும் ரொம்ப குடிச்சவன் யார் இந்த வருஷம்? எப்படி இன்னும் ஓட்டர் ஐடி இந்த கூட இந்த ஆப் கொண்டு வந்திருக்காங்களே, ஜிபே போன்பே மாதிரி ஒன்று வச்சிருவாங்க நமக்கு. நீங்க குடிக்கும் போதெல்லாம் ஸ்கேன் பண்ணிட்டு போங்க, அப்பதான் பாயிண்ட்ஸ் ஏறிக்கிட்டே இருக்கும். அப்படிதான் சொல்லி எதுனாலும் உங்க ஃபோன் நம்பர் கொடுக்க பாயிண்ட்ஸ் ஏறுது அப்படிங்கிறாங்களா, பெட்ரோல் போடுறதுல எல்லாத்துக்கும் அது மாதிரி ஏறிக்கிட்டே இருக்கும். நீங்க வருஷம் முடிக்கும் போது நீங்க சிறந்த குடிகாரர், இந்த நான் இந்த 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 சாராய கடையோட சிறந்த குடிகாரர், இந்த ஊர்ல இருக்கிற எப்படி விளங்கும் நாடு? இல்ல எப்படி இப்ப அதுதான் சொல்ல போறாங்க. எடப்பாடி வீட்டுக்கு 2000 ரூபா கொடுக்குறேன்ட்டாரு. நான் ஒரு இது கூடங்குளத்துல இருந்து பேருந்துல வந்துட்டு இருந்தேன். அப்ப நடத்துனர் பார்த்துட்டு நாங்க ரெண்டு பேரும் தம்பி நானும் பேசிட்டு இருந்தோம். சார் அரசியல் பேசுறோம்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு, திமுக காரன் இப்படிதான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், அவங்க ஒரு புது ஐடியா வர போறாங்களாம், ஸ்டாலின் அறிவிக்க போறாங்க. எது? இனிமே வந்து மாசம் மாசம் 3 கோட்டு இலவசம். எப்படி நீ 2000 கூட இல்லை 4000 கொடுறா, குடியாரனை கரெக்ட் பண்ணா போதும் நம்ம ஓட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாசம் மாசம் 3 கோட்டு இலவசம் அப்படின்னு எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். நீங்க பார்க்க சிரிப்பா தெரியுதுல, சொன்னாலும் சொல்லிடுவாங்க இந்த படுவாய் பையன். ஏன்னா நம்மளால அதுக்காக லொங்காம போயிடுவாங்க. <laughs> அதை 2000 ரூபா என் பொண்டாட்டி வாங்கிடுவா, நமக்கு 3 கோட்டர் தராங்களாம். நம்மளாலே ஏற்கனவே கோட்டர்னு சொன்னா கோவம் வந்துடும். அதுக்கு வீரன் சூரன் வேற பேர் வச்சுட்டாங்க. இவங்க எல்லா பேரும் வீரன் சூரன் மாத்தான் அலையிறாங்க, எவனுமே மனுஷனாவே அலையல, எல்லாம் சண்டைக்கு ரெடியான மாதிரி பாக்ஸிங் போற மாதிரியே போறாங்க. ஆனா தொட்டிங்கன்னா டொமான்னு விழுந்துடுறாங்க. என்னடான்னு பார்த்தா உள்ள இப்படி வரத்தா இருக்குது. அதே மாதிரி தான் இந்த அரசாங்கம் சரக்கு அடிச்சுட்டு வர்றான்ல, அதான் தமிழ்நாடு. பார்த்தா அப்படி விரும்பமா வருவாங்க, இப்படி தட்டிங்கன்னா டொமக்குன்னு விழுந்துருவாங்க. இந்த அரசும் அப்படி ஒரு போலி பிம்பத்தான் கட்டிக்கிட்டே இருக்கான். நல்ல உள்கட்டமைப்பு வளர்ச்சி, நல்ல பொருளாதார வளர்ச்சி, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, மருத்துவத்தில் சிறந்த தமிழ்நாடு, வேலைவாய்ப்பு யாருக்குமே இல்லைன்னு சொல்லாத தமிழ்நாடு, கஞ்சா இல்லாத தமிழ்நாடு, போதை இல்லாத தமிழ்நாடு, எல்லாம் இங்கதான் இருக்கு. ஸ்டாலின் உறுதிமொழி எடுக்க சொல்றாங்க நம்மளை வந்து போதையிலிருந்து தமிழகத்தை மீட்போம். எது என்னது போதையிலிருந்து தமிழகத்தை மிக்க நாங்க என்ன பண்ணணும்? நீங்க குடிக்காம இருக்கணும், அதுக்கு நீங்க விற்காம இருக்கணும். மூதேவி, நீ விற்காம இருக்கணும். நீ வித்து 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 திறந்து வச்சு உடனே நம்மகிட்ட அங்க என்ன விஷம் விற்க தான் செய்யறான் கடையில, நீங்க எதுக்கு போய் வாங்கி குடிக்கிறீங்க? இவங்க நம்மகிட்ட இந்த 8000 கடையை 8000 பூட்டை போட்டு மூடிட்டுனா 8 கோடி மக்கள் நல்ல வாழ் வாழ்ந்துருவாங்க. 8 கோடி பேரோட வாயம் அடைக்கிறது முக்கியமா, வெறும் 8000 கடையை மூடுறது முக்கியமா? அரசாங்கம் நினைச்சா ஒரு கையெழுத்து. ஏன் இந்த 50,000 கோடி நீங்க எங்கேயுமே வாங்க முடியாதா? இந்த கனிம வளத்தை திருடுறீங்க. ஏன் பக்கத்துல இந்த கேரளா இருக்குது, நாங்கள் அந்த அப்பல வந்து உட்காந்துருக்கிறோம், ஒரு வண்டி போகுது, ஒரு மீன் வண்டின்னு நினைக்கிறேன், கப்புன்னு அடிக்குது. என்னடான்னு பார்த்தா மீன் வண்டிக்கு அவ்வளோ வாசனை வர வேண்டிய அவசியமே இல்லை. பார்த்தா அழுகுன மீனா போதுவா இருக்கும். ஏன் எங்க போகுது? இதே கேரளாக்குள்ள அந்த வண்டி திருப்பி போயிருமா? எங்க ஊர் தென்காசி செக் போஸ்ட்டுக்கு கேரளாலேருந்து வர்ற வண்டி அப்படி கூடி தென்காசி வழியா புளியற வழியா வரும். இந்த மீன் வண்டியில வண்டி பாருங்க, டியூப்பை திறந்து விட்டுருவாங்க, அப்படியே தண்ணி கொட்டிக்கிட்டே போகும். தென்காசி புளியற செக் போஸ்ட் போகும்போது பாருங்க, அப்படி வால் சுருண்டு கட்டி வச்சிருவான். ஏன்? கேரளாக்குள்ள சொட்டு விழுந்தோன்னா வண்டியை பிடிச்சி உள்ள விட்டுருவாங்க. தமிழ்நாட்டுக்குள்ள வந்தவனே தெரியும் எப்படின்னு செக் போஸ்ட்ல 20 ரூபா கொடுத்தா விட்டுருவாங்க, அது வாட்டு திறந்து போய்கிட்டே இருக்கட்டும் அப்படின்னு போய்கிட்டே இருக்கும். யோசிச்சு பாருங்க, இங்க இருக்கக்கூடிய அந்த தடுப்புகளை தாண்டி எப்படி வருதுங்க? அவன் இருந்து ஒரு கல் வருமா? இந்த தென்காசி மாவட்டத்தில் பாவூர் சத்திரம், பாவூர் சத்திரத்துல கேரளாவுக்கு வாழைத்தாறு போகுது. வாழைத்தாறு கொண்டு போகும்போது வாழை இலையை கொஞ்சம் போட்டு சருகை கொஞ்சம் போட்டு கொண்டு வாங்க. உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, தாரெல்லாம் வைக்கிறதுக்கு சருகு போடுவாங்க. தாரை மட்டும்தான் இறக்க விடுவாங்க கேரளா மலையாளி. அந்த சருகு அப்படியே திருப்பி நம்ம ஊருக்கு தான் வரும். அந்த கழிவு அங்கே கொட்ட விடவே மாட்டான். வெறும் சருகு தான், வாழை சருகுதான், காய்ந்த சருகை அங்க கொட்ட விட மாட்டான். அவன் மானச சோத்துல உப்பு போட்டு திங்கிறவன், இவன் ஜோராதீங்க, இவன் ஜோராதீங்க. யோசிச்சு பாருங்க, காய்ந்த சருகை போட மறுக்கிறான். அவன் வீட்டுல இருந்து மருத்துவ கழிவு எங்க கொண்டு வந்து கொட்டுறான், கோழி கழிவு எங்க கொண்டு வந்து கொட்டுறான், மீன் கழிவு எங்க கொண்டு வந்து கொட்டுறான், இங்க இருந்து கல் எடுத்துட்டு போறான், இங்க இருந்து மண் எடுத்துட்டு போறான், எல்லாத்தையும் கொண்டு போறான். சிந்திச்சு பாருங்க. அப்ப என்ன அர்த்தம்? ஒட்டுமொத்த வளங்களையும் வித்து தின்னுட்டு நாடு 10 லட்சம் கோடி கடன்ல கிடக்குது. மட்டும் கொள்ளையடிச்சா ரைட்டு, நாட்டே அது காப்பாத்தினாலும் அதுவும் இல்லை. அப்ப யாருக்கு தான் போச்சு? நான் சொன்னார்ல, ஏன்னா 10 லட்ச ரூபா திட்டம் போட்டா 6 லட்ச ரூபா நீ கமிஷன் எடுத்துக்கிட்டனா 60%. முன்னாடி எல்லாம் 1 ரூபா 2 ரூபா நான் தான் கேட்டு பார்த்தேன், எப்படி தான் எடுக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். இல்லை என்னதான் அப்படின்னா 10ன்னு எழுதத்தான் செய்வாங்க இருக்கும். எப்படி ரோடு? ஒரு வீடியோ பார்த்தேன், காணொலி. ஒரு பையன் குச்சியை வச்சோன்னு ஒரு நகத்து நல்ல நகை வளர்த்துருக்கான், போட்ட தாரோட தோண்டிக்கிட்டே இருக்கான். வடிவேல் தோண்ட மாதிரி தண்ணி வந்துருச்சு. அவன் வீடியோ போட்டு போயிட்டான். மறுநாள் அவனை தூக்கி உள்ள ஓட்டாங்க. என்னடான்னு கேட்டா, இவ்வளவு ஸ்ட்ராங்கா நகை வளர்த்துருக்க நான், நீ ராஸ்கல், நாங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு ரோடு போட்டிருக்கோம், நீ நகத்தை வச்சு நோண்டிட்டு இருக்க, உனக்கு விரோத சமூக விரோதி அப்படின்னு தூக்கி உள்ள ஓட்டாங்க. டேய், நகத்துட்டே தோண்டிட்டான்டா, அந்த ரோடை போட்டவனை தூக்கி உள்ள ஓட்டிருக்கணும்ல. அந்த ரோடு கான்ட்ராக்டர், அந்த ரோடை சாங்ஷன் பண்ணவன், அந்த கவுன்சிலர் யாரு, அந்த மெம்பர் யாரு, அந்த தலைவர் யாரு, அந்த எம்எல்ஏ யாரு, அந்த எம்பி யாரு, அவனை தூக்கி உள்ள ஓட்டிருக்கணும். கட்டி வச்ச கட்டடம் துறக்கிறதுக்கு முன்னாடி பேந்து பேந்து விழுது, துறக்கிறதுக்கு முன்னாடி பேந்து விழுது.
யோசிச்சு பாருங்க. அப்ப என்னதான் இருக்குது? எதுவுமே இல்லை. அதான் எங்க அண்ணன் சொல்லுவார்ல, நீங்க இப்ப கூட ஆட்சியை கொடுத்தா கூட இந்த நாட்டை மறுபடியும் முழுமா கட்டி அமைக்கிறதுக்கு அவ்வளவு ஆண்டுகள் ஆயிரும். அப்படிப்பட்ட பிள்ளைங்க தான் உங்ககிட்ட வந்து நிக்கிறோம். ஒரு மாற்று அரசியல் கொண்டு வரணும். ஜீரோல இருந்து தொடங்குறோம். இவன் சொல்லுவது போல இங்க எதுவுமே இல்ல, கஞ்சா இல்லம்மா. ஆனா எங்க தமிழ்நாட்டில் கூடிய மருத்துவமனை எங்க? ஸ்டான்லி மருத்துவமனை சென்னையில, அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில கஞ்சா பயிரிட்டு வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. யாரு மருத்துவத்துறை அமைச்சர் சொல்ற நோ கஞ்சா. செவிலியர்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. வேலை வாய்ப்பு இங்க ஜீரோ காலி பண்ணிவிட்டாங்க. யோசிச்சு பாருங்க. முழு பூசணிக்காய் சோத்துல மறுப்பாங்கல்ல, அது மாதிரி எல்லா துறையிலும் அப்படிதான், எல்லா துறையிலும். அப்ப நம்ம முதல்ல இருந்து ஜீரோல இருந்து மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். அதுக்குதான் ஒரு நல்ல வேட்பாளர். அது உங்க தொகுதி. இங்க இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒவ்வொரு தொகுதியிலும் தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து 234 தொகுதிக்கும் பரிசீலனை செய்து செய்து செய்து, என்ன பரிசீலனை? வேட்பாளர் அவரை போட இவரை போட, ரெண்டு பேரும் சரியா இருக்க, எவனை போட? என்ன வெறும் 234 பேரை நாம் தமிழர் நல்லவன் உட்காந்துக்கிட்டு இருக்கா? நாம் தமிழர் கட்சியில் வரக்கூடிய அத்துணை பேரும் இந்த மண்ணை மக்களும் நேசிக்கக்கூடியவரா இருக்கா? அதுல ஒருத்தரை போடணும். அதான் சங்கடமா இருக்கு. ஏன்னா ஒரு தொகுதியில இங்க 100 பேர் 200 பேர் 300 பேர் வேலை பார்த்துட்டு இருக்கோம். ஒருத்தரை தேர்ந்தெடுக்கணும். உங்க தொகுதிக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா ஒரு மெம்பரா இருக்கும் போதே அவங்க தன்னை அடையாளப்படுத்திட்டாங்க. தான் இந்த கட்சியில இருக்க அப்படிங்கிற சொன்ன தாண்டி இந்த கட்சியில நான் இருப்பதனால அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு அவங்க வந்துட்டாங்க. ஒரு பெண்ணா ஒரு அரசியலை பயணிக்கிறது எவ்வளவு சிரமம்னு உங்களுக்கு தெரியும். அதையும் தாண்டி ஒரு வெற்றி பெற்ற பெண்ணா இந்த இடத்துல எங்க அக்கா ஆன்சி சோபா ராணி இந்த இடத்துல வந்து நிற்கிறாங்க. அவங்க சட்டமன்ற வேட்பாளராக எங்க அண்ணன் சீமானால நிறுத்தப்பட்டிருக்காங்க. ஒரு மாற்றங்க, ஒண்ணுமே ரொம்ப சாதாரணமா சொல்றேன். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எப்படி இருக்க வேண்டும் என்ற ஒரு வரலாறை குளர்ச்சி தொகுதி எழுதணும்னு நினைச்சா நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் விவசாயி சின்னமா தான் இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் எம்எல்ஏ எப்படி இருக்கும், எம்பி எப்படி யாருக்குமே தெரியல. முதல் எம்எல்ஏக்கு என்ன வேலைன்னு கேளுங்க, பிரின்ஸை கூப்பிட்டு கேளுங்க கேளுங்க. எங்க அண்ணன் ராஜேஷ்குமார இல்ல கட்சி வாங்கிட்டு ஓடி போடுச்ச எங்க அக்கா உங்க ஊர் மாவட்டம் தானே, அவங்கள கூப்பிட்டு கேளுங்க. எம்எல்ஏலாம் என்னன்னு கேளுங்க. ஏதா அவங்க என்னென்ன பயன், கல்யாண வீட்டுக்கு போறது, காதுக்குத்துக்கு போறது, சாவு வீட்டுக்கு போறது, சட்டமன்றத்தில் போய் இப்படி இப்படி தட்டிட்டு வர்றதா எம்எல்ஏ நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏங்க பேரூராட்சிக்கு நிற்கும் போதும் நாங்கள் சாலை அமைத்து தருவோம், விளக்கு போட்டு தருவோம், வா அந்த சுத்த சுகாதாரத்தை பேணுவோம் அப்படிங்க. எம்எல்ஏக்கு போட்டி போடும் போதும் நாங்கள் நல்ல சாலை அமைத்து தருவோம், நல்ல விளக்கு அமைத்து தருவோம், சுகாதாரமாக இருக்கும், பாலம் எக்ஸ்ட்ரா ஒன்று சேர்த்துருவாங்க, பாலங்கள் கட்டுவோம், பள்ளி அமைத்து தருவோம். ரெண்டு வார்த்தை. எம்பிலாம் கேட்டு பாருங்க, பெரிய திட்டத்தை கொண்டு வந்துருவோம். என்னையா பண்ண, ரோடு நல்லா போட்டுருவாங்க, கரண்ட் எல்லாம் கொடுத்துரும். ஏன்னா கவுன்சிலரும் கரண்ட் கொடுக்குறாங்க, எம்எல்ஏவும் கரண்ட் கொடுக்குறாங்கிறான், எம்பியும் கரண்ட். யார் தான் கொடுக்கறது அந்த வேலை? யாருக்கு என்ன வேலை அதுவே தெரியாது. நான் அதனால சொன்னேன், ஒரு எம்எல்ஏக்கு என்ன வேலை, எம்எல்ஏ எப்படி இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா நீங்க விவசாய சின்னத்துக்கு ஓட்டு போட்டு எங்க அக்கா ஆன்சி சோபாராணியை தேர்ந்தெடுத்தாதான் ஒரு மாற்றத்தை இந்த மண்ணில் நீங்க கொண்டு வர முடியும். ஒரு மாற்றம் தொடங்கணும். 234 தொகுதியும் தொடங்குவதற்கு முன்பாக எங்க தொகுதியிலிருந்து தொடங்குச்சு அப்படிங்கிற நிலையை இந்த மக்கள் கொண்டு வரணும். ஏன்னா எல்லாருக்குமே என்னது, ஒரு ஒரு நல்லது நடந்துருச்சு என்ன சொல்லுவீங்க, நம்ம ஊர்ல நினைச்சான் நம்ம பையன் பண்ணானா அப்படின்னு யோசிப்பல்ல. அப்ப மாற்றம் எங்கிருந்து வரணும்? நல்லா அவங்க ஊராட்சி, அவங்க பேரூராட்சியோட 1வது வார்டு மக்கள் அதை செஞ்சுட்டாங்க. அவங்க பேரூராட்சிக்கு நிக்கிற போதே அந்த மக்கள் வாக்கு செலுத்தி ஒரு மாற்றத்தை கொண்டு வர அவங்க செஞ்சதோட விளைவு என்ன தெரியுமா? ஒரு இது வரைக்கும் போடாதவங்களுக்காக இது வரைக்கும் யாருக்கெல்லாம் போட்டோமோ அந்த கட்சியெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இந்த அக்கா சொன்னதை நம்பி நாம் தமிழர்ல இருந்து ஒரு பெண் நிக்குது அப்படின்னு நம்பி ஓட்டு போட்டாங்கல்ல, அந்த ஓட்டு போட்ட நம்பிக்கைக்கு இந்த அக்கா பல மடங்கு திருப்பி கொடுத்துட்டாங்க. அவங்க பகுதி பள்ளிக்கூடத்தை தரம் உயர்த்தி உலக தரத்துக்கு உயர்த்திட்டாங்க. இன்னைக்கு அங்க வந்து பிள்ளைகள் சேர்றதுக்கு போட்டி போடுது. அங்கன்வாடியை தரம் உயர்த்திட்டாங்க. அங்க ஒரு ஊர்ல எந்த குற்றச்சம்பவம் நடக்கக்கூடாதுங்க சிசிடிவி கேமரா வச்சுட்டாங்க. எங்க விளக்கு பிரச்சனை விளக்கு, ரோடு பிரச்சனை ரோடு, எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்குறாங்க. இது எல்லாம் தாண்டி ஒரு விளையாட்டு குழு ஒன்று அமைச்சு தமிழரோட விளையாட்டுகள் எல்லாம் போற்றி போற்றி அதுல இளைஞர்களை விளையாட்டுகளில் சிறந்தவர்களாக மாற்றுவதற்கு பல குழுக்களை உருவாக்கி அவங்களுக்கு விருது கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, போட்டிகளை நடத்திக்கிட்டே இருக்காங்க. ஒரே ஒரு பேரூராட்சி மெம்பர் ஆனதுக்கே இவ்வளவு வேலை செய்யறாங்களே, அவங்க சட்டமன்ற உறுப்பினரானா எப்படி இருக்குன்னு நினைச்சு பாருங்களேன். நினைச்சு பாருங்க. நீங்க எல்லா பள்ளியும் தயாரம் உயர்த்தப்பட்டு படத்துல காட்டுறாங்கல்ல, குழந்தைகள் இப்படி காட்சிப்படுத்தப்பட்ட பொருளாக இருக்கக்கூடாது, சாட்சிகளாக நடமாட வேண்டும், செயல்திறன் படுத்த பிள்ளைகளாக மாற வேண்டும் சொல்றாங்கல்ல, அது மாதிரி ஆக்கியிருக்கணும்ல. எல்லா இடத்துலயும் கணினி வந்திருக்கணும்ல. வாத்தியார்கள் படாத போய் பாடுறதுன்னு கேட்டு பாருங்க. இவங்க பாருங்க, ஆளில் வந்து செல்போனை கொண்டு வரணும். வீட்டுக்கு ஒரு செல்போனு, பள்ளிக்கூடத்துக்கு ஒரு செல்போனு வந்து எல்லாத்தையும் எல்லா பிள்ளைகளும் வந்துருச்சான்னு பார்த்துட்டு அதை பதிவிடணும். அதுக்கப்புறம் பிள்ளைகள் சாப்பிட்டுச்சான்னு பதிவிடணும், எத்தனை முட்டைன்னு பதிவிடணும். இவங்க எழுதிக்கிட்டே இருக்கணும். கடைசி வரைக்கும் பாடம் நடத்தவே கூடாது வாத்தியார். என்னன்னு கேட்டா இதுக்கே நேரம் இல்லை சார், ஒரே டார்ச்சர் பண்றாங்க சார். சரி மருத்துவமனைக்கு போறான், அங்க நர்ஸ் அதுக்கு மேல அழுகுறாங்க, செவிலியர். என்னன்னு கேட்டா எல்லாத்தையும் நோட்ல எழுதணும், இதுல ஆப்பிள ஏத்துங்கிறாங்க. ஒரே ஆப்பா இருக்கு அவங்களுக்கு, எல்லாத்துக்கும் ஆப்பு. இந்த ஆப்பை பயன்படுத்துங்க, அந்த ஆப்பை பயன்படுத்துங்க, அந்த ஆப்பு. கடைசி வரைக்கும் வேலை செய்ய வேண்டாம். அப்ப மக்களை எப்படி பாக்குறது? ஆசிரியர் குழந்தைகள் எப்படி பார்ப்பாங்க? மருத்துவர்கள் நோயாளிகள் எப்படி கவனிப்பாங்க? ஒரு அரசு மருத்துவமனையில போறதுக்கு முதல்ல நம்பிக்கை வேணும் இல்லைங்க. எங்க இடது காலில் வலின்னு போய் நிற்க, வலது காலில் கட்டுப்பட்டு வெளியே வரான். நினைச்சு பாருங்க. ஒருவேளை நம்மால் படுக்கும்போது எந்த காலெல்லாம் கொடுக்காம எப்படி தான் விட்டாங்க, ஊசி கீசி போட்டுருவாங்களா போன உடனே அமைதியா கடை அப்படின்னு சொல்லி போட்டுறாங்க இருக்கும். இதே தனியார் மருத்துவமனையில் நடக்குமா? நடந்தா விடுவோமா? ஏன் அவ்வளவு காசு கொடுக்குறோம்? யோசித்து பாருங்க, அவ்வளவு காசு கொடுக்குறோம். அதே இலவசமா அரசு மருத்துவமனையில் பார்க்கும்போது நமக்கும் தட்டி கேட்கணுங்கிற எண்ணம் வரல, அவனும் அதை எள்ளி நகையாடுறான். இதே அரசு மருத்துவமனை தரமான மருத்துவத்தை கொடுத்துட்டா தனியார் மருத்துவமனை யாராவது போவோமா?
இன்னைக்கெல்லாம் பிரசவத்துக்கு போய் அரசு மருத்துவமனைக்கு யாராவது போறாங்க நினைச்சு பாருங்க. கிராம சாலைகள்லாம் போற மாதிரியா இருக்குது. உண்மையிலே சுகப்பிரசவத்துக்கு மருத்துவமனைக்கெல்லாம் போகக்கூடாது. இந்த கிராமத்துக்குள்ள வண்டியை விட்டு அந்த அம்மா படுக்க போட்டு கொண்டு போயிடணும். அது பாட்டுக்கு முடிஞ்சு போயிடும் சுகப்பிரசவம். நீங்கள் மருத்துவமனைக்கு போனால் அறுத்து தான், அப்படி தான் முடிஞ்சு போச்சு. இப்போ அவன் கணக்கு வச்சிடறான், இத்தனை மாதம் என்னாச்சு, மேலே ரெண்டாவது மாடி கட்ட வேண்டியிருக்கு, அப்போ இந்த மாதம் ஒரு 30 பேரை அறுக்க வேண்டியிருக்கு. எது குழந்தைய. அதுலேயும் இந்த துணை முதலமைச்சராக இருந்தார் இதுக்கு முன்னாடி ஓபிஎஸ் முதலமைச்சராக இருந்தவங்களோட நிலைமையை பாருங்க. தன்னோட பேரனை 12 மணிக்கு டான் பெற்றுருங்க மேடம், அந்த 12 மணிக்கு அந்த குழந்தை பிறந்தா இந்த லக்கணம் அந்த ராசியில பிறகு, அதுதான் ஜெயலலிதா லக்கணமா இருக்கு, 12 மணிக்கு அறுத்துருங்க. இவர் தான் முதலமைச்சர். இவர் ஆட்சிக்கு வந்தால் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இவர் தான் துணை முதலமைச்சர், இவர் தான் முதலமைச்சர், எப்படி இருக்கும்? அப்ப மருத்துவம் என்பது எதுக்காக அப்படிங்கிறதே மறந்துட்டான். நல்ல மருத்துவம், மக்களுக்கு தரமான மருத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறதே இல்லை. வியாபாரம், நல்ல கல்வி, பிசினஸ். அதான் சொன்னாங்கல்ல, 5000க்கும் பள்ளிக்கூடம் இருக்குது, 15,000க்கும் பள்ளிக்கூடம் இருக்குது, 50,000க்கும் பள்ளி இருக்குது, லட்சத்துக்கும் பள்ளிக்கூடம் இருக்குது. தலை எதுவுமே இல்லை. அப்போ வாசியில் அரசு பள்ளிக்கூடம் இருக்குது. அங்க எதுவுமே இருக்காது. ஏன் ஓட்ட எதுவுமே இல்லை, இங்கே எதுவுமே இல்லை, அவ்வளவுதான் முடிஞ்சு. நீ கேள்வியே கேட்கக்கூடாது. காசு கொடுத்தா நீ வந்து சேர்க்கிற. நீங்க அரசு ஊழியர்கள்ட்ட போய் சண்டை மட்டும் போட்டு பாருங்களேன். ஏய் என்ன சத்தம் போடுற, என்ன உங்க வீடு நினைச்சியா, ஒழுங்கா அமைதியா உட்காரணும். இவங்க சொல்லுவாங்க, நம்ம திருப்பி பேசுறோம், நீ என்ன சத்தம் போடுற, ஏன் வரி காசுல சம்பளம் வாங்குற, எனக்கு வேலை செய்யற அப்படின்னு நீங்க பேசி பாருங்களேன். அரசு ஊழியர்களுக்கு அப்பதான் பயமே வந்து சேரும். ஏன் லஞ்சம், நீங்க கொடுக்கிற காசு, ஓசியில பேசவே கூடாது அப்படிங்கிற எண்ணம் எல்லாத்தையும் மாத்தணும். ஒட்டுமொத்த மாற்றம். நம்ம சொன்ன மாதிரிதான், அரசியல் மாற்றம் என்பது அடிப்படையிலிருந்து மாற்றம் வரும். அரசியலை தலைகீழாக புரட்டி போடுகிற மாற்றம். அப்படி ஒரு மாற்றத்துக்கு தான் 2026 தேர்தலை நாம் தமிழர் கட்சி குறிவைத்து களம் காண்கிறது. இவங்க சொல்லிட்டே இருக்காங்க, அதெல்லாம் இல்லை இல்லை. 2016 சந்திக்கிற போது இப்படிதான் 4 லட்சம் பேர். ஏன் நாம் தமிழர் கட்சி மெதுவா வளருதுன்னு நினைக்கிறீங்க? அங்கீகாரம் பெறுவதற்கே 3 தேர்தல் ஆகிவிட்டது அப்படின்னு சொல்றாங்களே, ஏன் ஆகுதுன்னு நினைக்கிறீங்க? இதுக்கு முன்னாடி வந்த எல்லா கட்சிகளும் மக்களை ஏமாத்தி ஏமாத்தி பழக்கப்பட்டான். புது கட்சி தொடங்கிருக்கேன், ஓட்டு போடுங்கம்மா, வாங்கிட்டு அவங்க கூட